ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, பாப்பாத்தி அம்மன், அங்காள பரமேஸ்வரி துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உங்களுக்கு நல்ல வருடமாக நல்ல வளமும் நலமும் பெற வாழ்த்துக்கள். வணக்கம் Srivari Astro, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ சஃப்னா பேசுகிறேன். இந்த ஆண்டில் வருகின்ற சனி, குரு, ராகு, கேது பயிற்சிகள் உண்டு. பல நல்ல விதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் உங்களுக்கு உண்டு. கூடவே எந்த இடத்துல கவனமாக இருக்கணும் என்று தெரிந்து கொள்ள வேண்டிய மிக எளிமையான துல்லியமான பலன்கள் இதோ. அவரவர் ராசிக்கு ஏற்ப என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றி முழு விவரமான காணொலி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு யார் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வருடமாகுது நல்லது நடக்குமா, நான் நிறைய சந்தோஷமான நிகழ்வுகள் எனக்கு இருக்குமா, உத்தியோகத்தில் தொழிலில் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டா அப்படிங்கிறத பற்றி நிறைய யோசிச்சுட்டு இருக்க விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஆண்டு மூன்று இடப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இந்த கிரக பயிற்சிகள்னால உங்களுக்கு கண்டிப்பாக எப்படிப்பட்ட மாற்றங்களும் அதிர்வலைகளும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படிங்கிற மூணு பயிற்சிகளும் இந்த ஆண்டே பெயர உள்ளது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட இம்பேக்டை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ குரு வந்து மே பதினாலு வரைக்கும் ஏழாம் இடத்துல கலத்தர குருவாக இருக்கிற பிறகு மே பதினாலுக்கு பிறகு எட்டாம் இடத்துல குரு அஷ்டம குருவாக செயல்பட போகிறார். அடுத்தது சனி மார்ச் இருபத்தி ஒம்பது வரைக்கும் நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருக்கக்கூடிய அந்த சனியானது மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு பிறகு பஞ்சம சனியாக புறம் பெறவுள்ளார். ராகு கேது மே பதினெட்டு வரைக்கும் ஐந்தாம் இடத்துல ராகுவும் பதினோராம் இடத்துல கேதுவும் இருக்கக்கூடிய மே பதினெட்டுக்கு பிறகு நாலாம் இடத்த அர்த்தாஷ்டம ராகுவாகவும் பத்தாம் இடத்து கேதுவாகவும் இடம்பெயர உள்ளார். இப்போ இந்த குரு பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா குரு என்னென்ன சிறப்புகள் மே பதினாலு வரைக்கும் பண்ணுவார் அப்படின்னா, கலத்திர குருவா தன்னுடைய விஷயங்களை பண்ணக்கூடிய இந்த குருவானவர் உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக பண்ணி வச்சுருவார். மே பதினாலு வரைக்கும் இளம் வயதில் உள்ளவங்க இல்லை முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு கூட திருமணம் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா திருமணம் பண்ணி வைப்பார். ரெண்டாம் திருமணத்துக்காக காத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கும் ரெண்டாம் திருமணம் கண்டிப்பாக இப்போது செய்து வைப்பார். அந்த பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம் அப்படிங்கிற அடிப்படையில் பதினோராம் இடத்தையும் பார்க்குறார், ராசியும் பார்க்குறார், மூணாம் இடத்தையும் பார்க்குறார். அப்போ என்னென்ன விஷயங்கள் நிகழ்வுகள் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது மே பதினாலு வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து பார்க்கக்கூடிய அந்த கலத்திர குருவானது பதினோராம் இடத்தை நிறைய லாபங்களை, ஏற்கனவே கம்பெனி ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கிறேங்க, தொழிலில் வந்து என்னங்க லாபம் வருமா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த குரு பதினோராம் இடத்துல இருக்கும்போது பார்க்கும்போது இந்த எல்லா லாபத்தையும் உங்களுக்கு கொடுத்துருவார். அதே மாதிரி உத்தியோகத்தில் நல்ல profits, incentive, increment, salary increment எல்லாமே போட்டுருவாங்க.
இந்த காலகட்டம் அந்த மாதிரி சுபீட்சத்தை கொடுக்கும். அதே மாதிரி ராசியும் பார்க்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிடும். உங்கள் மேலே கெட்ட பேர்கள் எல்லா கரைகளும் படிந்து லக்ன ராசியே பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களை க கேலி கூத்து கஷ்டங்களை அவமானப்படுத்தினவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த மா மே பதினாலு வரைக்கும் உங்களை யாருமே அசைக்க முடியாத அளவுக்கு நல்ல பேரை வாங்குவீங்க. நல்ல விஷயங்கள் உங்களுக்கு பாசிட்டிவ் என்விரான்மெண்ட்டு கிடைக்கும். ஏழாம் இடத்தை மூணாம் பார்வையாக பார்க்கும்போது செய்கின்ற விஷயங்கள், முயற்சிகள், ஜெயஸ்தானத்தை குரு பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக ஜெயிச்சே ஆவீங்க. சரிங்களா? உங்களோட ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றிகளை கண்டிப்பாக கொடுத்தே விடும். இது குரு பண்ணுவார். அடுத்தது எட்டாம் இடத்துல அஷ்டம குருவாக இருக்காரே, என்ன பண்ண போறார் அப்படிங்கிற பயப்படாதீங்க. எட்டாம் இடத்துல குரு விருச்சிக ராசிக்கு வர்றது ஒரு சில பொருளாதார நெருக்கடிகளை கொடுத்தாலும் உங்களுடைய பார்க்குற பார்வைக்கு பலன் அதிகம்ன்ற அடிப்படையில் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். ஐந்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது விரயத்தை கட்டுப்படுத்துவார், விரயத்தை கட்டுப்படுத்துவார், சுப செலவுகளாக மாற்றுவார், கடன் வாங்கி சுப செலவுகளை பண்ணுவார். கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. யாரை நம்பி பணம் கொடுக்காதீங்க. நீங்களும் போய் கடன் அதிகமாக வாங்காதீங்க. கடன் வாங்கினா சிக்கலில் கொஞ்சம் மாட்டி அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகள் கொஞ்சம் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். இப்போ பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், அப்போ போ விரைவு செலவுகள் கொஞ்சம் கட்டுப்படும். ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தன குடும்ப வாக்கு. ரெண்டாவது என்னதான் பொருளாதார நெருக்கடியாக இருந்தாலும் தேவைக்கேற்ப பணம் வந்துக்கிட்டே இருக்கும். குடும்பம் நடத்துறதுக்கு நல்ல பணங்கள் வரும். குடும்ப மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். வாக்கு, உங்களுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். எட்டாம் இடத்துலேருந்து நாலாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய வீடு மனை வாங்கக்கூடிய சில பேர்த்துக்கு யோகம் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு சுபிட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களும் நடக்கும். தாயாருக்கு உடல்நிலை சரியாகும். சில பேருக்கு தாயார் மூலியமாக சொத்து கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாலாம் இடத்து அந்த பார்வை குரு செய்வார். அடுத்தது சனி. சனி அர்த்தாஷ்டம சனி. அதாம அர்த்தாஷ்டம சனினால மார்ச் இருபத்தி ஒம்பது வரைக்கும் ஆறு பத்து ஒன்று அப்படிங்கிற இடத்த பார்க்கறதுனால உங்களுக்கு ஆறாம் இடத்து அந்த சனி வந்து பார்க்கறதுனால நோய் எதிரி கடன் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பத்து தொழிலை பார்க்குறாரு, தொழிலையும் கவனமாக இருக்கணும். உங்களையும் பார்க்குறாரு, ராசியும் பார்க்குறாரு. அப்படிங்கும் போது நீங்களே கவனமாக இருக்கணும். எந்தெந்த வகையில் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி நாலாம் இடத்துல சப அந்த பார்வை மூலியமாக உங்கள் ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
அந்த இடத்துல நீங்கள் யோசிச்சுக்கிட்டே எங்கன்னா போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தவிர்க்கணும். சிக்னல் படி ப்ராப்பராக பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணணும். கொஞ்சம் கவனம் சிதறல் ஆயிடுச்சுன்னா பிரச்சனைக்குள்ளாகப்படும். வா வீடு மனை யோகம் வாங்கிறதுக்கு உண்டான விஷயங்களும் இங்கே பண்ணியே ஆகணும். இப்போ ஆறு பத்து ஒன்று அப்படிங்கிற இடத்துலலாம் பார்க்கறதுனால நல்ல சுபீட்ச பலன்கள் ஏற்படுத்தி விடும். அப்படிங்கும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த இடத்துலலாம் கவனமாக இருக்கணும், சனி பார்க்குற இடத்துலலாம். அப்போ இந்த அர்த்தாசிரம சனி மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறம் விலகிறது அப்படிங்கிறது உண்மையாகவே நல்ல செய்தி. பஞ்சம சனிக்கு வரும்போது கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடை ரொம்ப அதிகம் பண்ணிக்கிங்க. உங்களுடைய புத்தி கூர்மையினால் சில விஷயங்களை பண்ணும்போது யோசித்து செயல்படுங்க. அஞ்சாம் இடத்துலேருந்து ஏழாம் வீட்டையும் பார்க்குறார், பதினோராம் வீட்டையும் பார்க்குறார், ரெண்டாம் வீட்டையும் பார்க்குறார். அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கும்போது என்ன பண்ணும்? உங்களுடைய லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் வகையில் ஏதாவது பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக அவங்கக்கிட்ட கணவன் மனைவியாக இருக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்ட போக்குவரத்து செலவு கணக்கு வழக்குகளில் கொஞ்சம் கண கவனமாக இருங்க. உங்களுடைய ராசியிலேருந்து பதினோராம் இடத்தை பார்க்குறார். பதினோராம் இடத்தை பார்க்கும்போது லாபத்தை குறைக்க வ வச்சிருவார். அதனால லாபம் நிறைய பெரிய பெரிய அளவில் வரணும் அப்படின்னா அந்த கணக்கு வழக்குகளில் கொடுக்கல் வாங்கல்ல உங்களோட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப இதாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரியோடைய பாராட்டு பெறுறதுக்கு ரொம்ப கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும். மூத்த சகோதரர்களில் ஒரு சில சுணக்கங்கள் வரக்கூடியதாகவும் இருக்கும். அதனால் அந்த இடத்துலலாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க இந்த நியூ இயரில். அந்த மார்ச் இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறம் நான் சொல்கிறது. அஞ்சாம் இடத்துல இருந்து உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ ரெண்டாம் இடத்துல தன குடும்ப வாக்கை பார்க்குறார். அப்போ என்ன பண்ணணும்? தனத்தில் பொருளாதார வகையிலும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்துக்கணும். அதாவது அந்நியர் நபர்களோட தலையீடு, உங்கள் குடும்ப விஷயங்களை வெளில சொல்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள். வாக்குனால பிரச்சனை வரும். நல்லது கெட்டதெல்லாம் சொல்கிறது சொல்ல மூலியமாக தானே பிரச்சனை வரும். அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்கிறதுனால கண்டிப்பாக வந்து மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விட்டுரும். இந்த ரெண்டாம் இடத்து தன குடும்ப வாக்கு பார்க்கும்போது சொல்வாக்கு செல்வாக்கில் ஒரு சில பிரச்சனைகளை வருமா அப்படின்னு கேட்டால் குருவும் பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் கான்ட்ரவர்சி உருவாமல் பார்த்துக்குங்க. மே பதினெட்டுக்கு வரையும் அஞ்சாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல கேது இருந்தாலும் நல்ல பலன்களே உங்களுக்கு கொடுத்தாலும் பஞ்சம ராகு வந்து பெரிய அளவில் உங்கள் புத்திர வழியில் ஒரு சோகத்தை கொடுத்துருப்பார். புத்திர வழியில் ஒரு பிரச்சனைகளே கொடுத்துருப்பார். பதினோராம் இடத்துக்கு ஒரு லாபத்தை தடையாக இருக்கிறது மே பதினெட்டுக்கு பிறகு. அத்தாஷ்டம குருவாக வரும்போது வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், தொழிலில் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருந்தால் இந்த ராகு கேது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த பெரிய சர்ப தோஷம் அப்படின்றதும் இருக்குது. அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கும். அப்போ குரு, சனி, ராகு, கேது. சனி ஓரளவுக்கு ஓகே. குரு வந்து பொருளாதார விஷயங்கள்ல கொஞ்சம் வினக்குகளை கொடுத்தாலும் சரியாகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கோங்க. அடுத்தது நட்சத்திர வாரியாக சொல்லும் போது விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரத்துக்கு விசாக நட்சத்திரத்துக்கு முதல் திசை குரு திசை, அனுஷத்துக்கு சனி திசை முதல் திசை, கேட்டைக்கு புதன் திசை முதல் திசை. இப்போ குரு திசை ஒருத்தவங்களுக்கு நடக்குது, சின்ன வயசுல நடக்குது, குழந்தையா இருக்கும் போது ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி குழந்தையா இருக்குன்னா அந்த குடும்பத்துல சுபிட்சத்தை கொடுக்கும். ஒருவேளை குரு கேட்டை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு கடைசி வயசுல வர்றதுனால அதனால பெரிய பிரயோஜனம்லாம் ஒன்றும் இல்லை. சனி பகவானுடைய திசை அடுத்து சனி திசை அப்படிங்கும்போது மூணாம் அதிபதி நாலாம் அதிபதி திசைனால பெரிய ஒரு நன்மைகளை பண்ணாது. இந்த சனி திசையில விசாக நட்சத்திரமும் அனுஷ நட்சத்திரமும் ஆளாக்கப்படும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் பிறக்கும் போது உங்களுடைய வீட்டில் ஒரு சில வறுமைகள், கஷ்டங்கள், பொருளாதார நெருக்கடிகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். அப்படிங்கும்போது இந்த சனி திசையை ஜாக்கிரதையாக கடந்து போகணும். புதன் திசை மூணாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் அவரே அப்படிங்கிற அடிப்படையில் பார்க்கும்போது மறைவு புதன் அப்படிங்கிறது நிறைந்த கல்வியை கொடுக்கும், உங்கள் லாபத்தையும் இந்த காலகட்டத்தில் கொடுக்கும். நிறைய பேருக்கு ப்ரொமோஷன்ஸ், நல்ல ஒரு கல்வி மூலியமான நல்ல வாழ்க்கை, இல்லை அப்படின்னா நீங்களே ரொம்ப டேலண்டடாக ஒர்க் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே விசாக அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். கேட்டையில் பிறந்தவங்க அப்படின்னு புதன் அப்படிங்கும் போது நல்ல குடும்பத்தில் பிறக்கக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய திசையில தான் ஃபஸ்ட்டு பிறக்குறீங்க. கேது திசை வருது அப்படின்னா இது பெரிய ஒன்றும் நல்ல திசை இல்லை. என்ன பதினோராம் இடத்துல மே பதினெட்டு வரைக்கும் இருக்கும்போது லாபத்தை கொடுத்துரும். அதுக்கப்புறம் பத்தாம் வீட்டத்தில் லாபத்தை கொஞ்சம் சுணக்கம் பண்ணாலும் பத்தாம் இடத்துக்கு அடுத்தது தொழிலில் ஒரு சில சுணக்கங்களை கொடுக்கும். அப்படின்னா கேது திசையில் ரொம்ப உஷாராக இருக்கணும். குரு பார்வை மட்டும் உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா கேது திசை நல்லபடியாக போகும். இல்லை அப்படின்னா ரொம்ப அவயோகமாக இருந்துச்சுன்னா பிரச்சனையை கொடுத்துரும். சுக்கிர திசை ஏழாம் அதிபதியும் அவரே பன்னெண்டாம் அதிபதியும் அவரே அப்படிங்கிறதுனால திருமணம் போன்ற விஷயங்களை நல்லா சுபிட்சமாக கொடுத்துரும். சில பேர்த்துக்கு வயது மத்தியமத்தில் வந்துச்சு அப்படின்னா இவதே திருமணம் பண்ணி வச்சிரும். லேட் மேரேஜ், செகண்ட் மேரேஜ் அப்படின்னு சில பேர்த்துக்கு பண்ணும். சில பேர்த்துக்கு மகன் மகளுக்கு திருமணம் பண்ணக்கூடிய யோகம், விரயத்தை கொடுக்கக்கூடிய விரயாதிபதியும் அவரே அப்படிங்கிறதுனால விரயத்தையும் கொடுப்பார். சூரிய திசை அடுத்தது பத்தாம் அதிபதி திசை அப்படிங்கிறதுனால தொழிலை கொடுப்பார். தொழில் மூலமாக வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும். சந்திர திசை அப்படிங்கும்போது ஒன்பதாம் அதிபதி திசை. இந்த ஒன்பதாம் அதிபதி திசை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் சந்திரன் கொடுப்பார். நம்ம கடல் விட்டு கடல் தாண்டி போகிற ஒரு வெளிநாடு பயணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நடக்கும் இந்த காலகட்டத்தில். சந்திர திசை அப்படிங்கிறது பெரிய யோகத்தை கொடுக்கும்.
செவ்வாய் திசை அடுத்தது ராசி அதிபதியும் அவரே ஆறாம் அதிபதியும் அப்படின்னா ருணு ரோக சத்ரு அப்படிங்கிறத நோய் எதிரி கடன் ஏதாவது ஒன்று கொடுத்து கஷ்டப்படுத்தினாலும் ராசி அதிபதி அவரே அப்படிங்கிறதுனால நல்லதும் கொடுப்பார். ராகு திசை ஐந்தாம் அதிபதினா இந்த ஐந்தாம் அதிபதியும் அவரே, குழந்தைங்கனால ஒரு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுத்தும். அடுத்தது அர்த்தாஷ்டம ராகுவா மே பதினெட்டுக்கு பிறகு இந்த ராகு வந்து நாலாம் இடத்துல வண்டி வாகனத்தில் டாக்குமெண்ட்ஸில் பேப்பர் பாயிண்ட்ஸில் எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்க, இந்த திசையெல்லாம் நடக்குது, நான் என்ன வழிபாடு பண்ணலாம்? குரு திசை நடக்குது அப்படின்னா குரு சனி திசை ரெண்டுமே வந்து பெற்றோர்கள் பாதிப்பு கொடுக்கறதுனால சனி திசை நடந்துச்சுன்னா பெற்றோர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணால் நல்ல சுபிட்சத்தை கொடுக்கும். சனிக்கிழமை சனிக்கிழமை சனி அன்னதானம் பண்ணுறது அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிக்கோங்க, சனி நல்லது பண்ணுவார். அடுத்தது புதன் திசை நடக்குது, அதுக்கு என்ன பண்ணணும்? புதன்கிழமை புதன் கோயிலில் பெருமாள் வழிபாடு பண்ணிக்கோங்க எப்பவுமே. கேது திசை நடக்குது அப்படின்னா தினமும் விநாயகரை வழிபடுங்க, வேற எந்த இதுவுமே பண்ண வேண்டாம். சுக்கிர திசை நடக்குதுங்க, மகாலட்சுமி கோயில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க, நல்ல சுக்கிரன் நல்ல பலனாக கொடுப்பார். சூரிய திசை நடக்குதுங்க, சுபிட்சமான திசை தான் இருந்தாலும் டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணும்போது இன்னும் அரசாங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்லா மேன்மை கிடைக்கும். சந்திர திசை நடக்குதுங்கன்னா திங்கக்கிழமை சிவாலயங்களுக்கு சென்று. செவ்வாய் திசை நடக்குது அப்படின்னா முருகன் வழிபாடு பண்ணு. ராகு திசை நடக்குதுன்னா காளியம்மனை மனசார வேண்டிக்க. குலதெய்வ வழிபாடு பொதுவாக வேண்டிக்கிங்க. அர்த்தாஷ்டம சனிலேருந்து வர்றது மிகப்பெரிய நன்மை. ஆனால் குரு எட்டாம் இடத்துக்கு வர்றதுனால வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை அர்ச்சனை பண்ணிட்டு கோயிலில் போயிட்டு கொண்டக்கடலை விநியோகம் பண்ணுறது, கொண்டக்கடலை வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்து நாலு பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணுங்க. அதன் பிறகு கொண்டக்கடலை மாலை போடணும், உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணி இந்த மாதிரி விஷயங்களை பொதுவாக பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணணும். ராகு கேது அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நாகாத்தம்மன் அந்த மாதிரி கடவுள் இருப்பாங்க. அந்த நாக ஆத்தம்மன் நாகாத்தம்மன் அப்படிங்கிறது காத்த தெய்வம். அந்த தெய்வத்தை நீங்கள் வேண்டுறதும், அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஏதாவது காளியம்மன் கோயிலுக்கு எலுமிச்சைப்பழ மாலையை வெள்ளிக்கிழமையான கொடுங்க. மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ராகு கேதுனால் வருகின்ற சர்வ தொல்லைகள் எல்லாமே விலகும். ராகு திசை கேது திசை நடந்தாலும் இது பண்ணலாம். ராகு திசை பொதுவாகவே எலுமிச்சை பழம் மாலை ரொம்ப நல்லது. எலுமிச்சை பழம் மாலை ஒரு சில சில சங்கடங்கள் தடைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படுத்தும். வீட்டில் பொருளாதார நெருக்கடியெல்லாம் கொடுக்கும். அதெல்லாம் கவனிக்காமல் ஒரு ஒம்பது வாரம் பதினெட்டு வாரம் அப்படின்னு போட்டுவாங்க. இருபத்தி ஏழு வாரம் போடுறது ரொம்ப உசித்தம். இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் பொருளாதார நெருக்கடி வந்தாலும் அதை மீறி பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாக குரு கை கொடுக்கலனாலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடும், அதே மாதிரி ராகு கேதுடைய விஷயங்களும், சனி ஐந்தில் இருக்கும்போது பெரிய பாதிப்புகளை கொடுக்கலனாலும் உங்கள் ராசி உங்களுடைய தன குடும்ப வாக்கியம் பார்க்குறார் அப்படிங்கிற பார்ட்னர்ஷிப்பும் பார்க்கறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடும் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப மாற்றத்தை கொடுக்கும். குரு ராகுக்கு இது பெரிய கை கொடுக்கணும். சனி ஓரளவுக்கு ஓகேவாக இருக்கார். என்னதான் இருந்தாலும் விருச்சக ராசிக்காரருக்கு இந்த வழிபாடு மூலியமாக ஒரு நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் கண்டிப்பாக என் பெருமான் மகா ஈஸ்வரனை உங்களுக்கு வாரி வழங்குவார். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.